தந்திர நரியும் புத்திசாலி கிட்டுவும். பசுமை நிறைந்த ஓர் அழகான காடு. அங்கே கிட்டு என்றொரு சின்ன குயில் வாழ்ந்து வந்தது. கிட்டுவுக்கு பாடுவது என்றால் கொள்ளை பிரியம். ஆனா அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. மற்ற பறவைகளெல்லாம் கணீரென்று இனிமையாக பாடும்போது நம்ம கிட்டு மட்டும் கீச் கீச் என்று மெல்லிய குரலில்தான் பாடும். இதனால் கிட்டு எப்போதுமே கொஞ்சம் சோகமாகத்தான் இருக்கும். ஒரு நாள் அந்த காட்டுக்குள் பாண்டு என்ற நரி உலாத்திக் கொண்டிருந்தது. கிட்டுவை பார்த்ததும் நரிக்கு நாக்கில் எச்சல் ஊறியது. ஆஹா, இந்த சின்ன பறவை இன்றைய இரவு உணவுக்கு போதாக இருக்குமே என்று நினைத்தான். நரி மெதுவாக கிட்டுவின் அருகே சென்றது. கிட்டு, என்னப்பா இது, உன் குரல் இவ்வளவு சின்னதாயிருக்கே? கவலைப்படாதே, நான் உனக்கு பெருசா பாடக் கற்றுக் கொடுக்கிறேன், வர்றியா என்று ஆசை வார்த்தை காட்டியது. கிட்டு அப்பாவியாக கேட்டது, நீங்க எனக்கு கற்றுக் கொடுக்க போறீங்களா? ஆனால் நரியின் திட்டம் கிட்டுவை தின்பதுதான். நரியின் கண்களில் தெரிந்த அந்த தந்திர பார்வையை கிட்டு கவனித்துவிட்டது. கிட்டு மிகவும் புத்திசாலி. சற்றும் தாமதிக்காமல் சட்டென்று தன் சிறகுகளை விரித்து வெர்ரென்று மரத்தின் உச்சிக்கு பறந்து சென்று விட்டது. ஹூ, தப்பிச்சிட்டேன் என்று பெருமூச்சு விட்டது கிட்டு. ஏமாந்து போன நரி வேறு வழியில்லாமல் அங்கிருந்து சென்றது. மரத்தின் மேலே சில பச்சை கிளிகள் இருந்தன. நடந்ததை பார்த்த அவை, கிட்டு, பயப்படாதே, நாங்கள் உனக்கு உதவுகிறோம், நாங்கள் உனக்கு நண்பர்கள் என்றன. கிளிகள் கிட்டுவுக்கு பாடும் முறையை சொல்லிக் கொடுத்தன. முதல்ல மூச்சை இப்படி இழு, ஹூ. கிட்டுவும் நம்பிக்கையோடு பயிற்சி செய்தது. நாட்கள் சென்றன. ஒரு நாள் காலை காட்டுக்குள் ஒரு தேனான குரல் ஒலித்தது. அது யார் தெரியுமா? நம்ம கிட்டுதான். இப்போது அவன் குரல் இனிமையாகவும் தெளிவாகவும் ஒலித்தது. காட்டிலுள்ள எல்லா பறவைகளும் ஆச்சரியப்பட்டு கைத்தட்டின. அன்று கிட்டு இரண்டு முக்கியமான விஷயங்களை புரிந்து கொண்டது. யாரையும் பார்த்தவுடனே அவர்கள் பேசும் ஆசை வார்த்தைகளை நம்பக்கூடாது. உண்மையான நண்பர்கள் நம்மை ஆபத்தில் கைவிட மாட்டார்கள், நம்மை உயரத்திற்கு கொண்டு செல்வார்கள். கிட்டுவின் பாட்டோடு காடு முழுவதும் மகிழ்ச்சி நிரம்பியது. மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.